என் பேர் முனிசாமி, சொந்த ஊர் முதுகுளத்தூர். ஆடு மாடு போன்ற உயிர்களை கொண்டு சாப்பிடக்கூடாது, அது பாவம்ங்கிறது எல்லா மதத்தினுடைய கொள்கை. ஆனால் முஸ்லீம்கள் ரம்ஜான் நோன்பு இருக்கக்கூடிய தினங்களில் கூட 30 நாளும் உயிர்களை கொண்டு சாப்பிடுகிறார்கள். கொல்லாமையை பற்றி குர்ஆனில் எதுவும் சொல்லப்படவில்லையா? அப்படி சொல்லப்பட்டு இருந்தும் ஏன் இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கவில்லை என்பது எனது கேள்வி.
இந்த கேள்வி ரொம்ப அழகான கேள்விதான். இந்த ஆடு மாடெல்லாம் சாப்பிடுறது, கோழி சாப்பிடுறது, இதெல்லாம் எல்லா மதங்களையும் தடை செய்யப்பட்டிருக்கு. முஸ்லிம்கள் மட்டும் என்ன செய்யறாங்க, இந்த மாமிசத்தெல்லாம் நல்லா சாப்பிடுறாங்களே, அது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்கறாங்க. அது குரான்ல அதை பத்தி எதுவும் சொல்லப்பட்டிருக்காண்டு. குரான்ல வந்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு, சாப்பிடக்கூடாதுன்னு என்ன செய்யப்படல, சொல்லப்படவே இல்லை. நல்லா சாப்பிடுங்க, அல்லாஹ் இந்த உலகத்துல படைச்சிருக்கிறது பூரா மனித இனத்துக்கு தான் படைச்சிருக்கிறான். அதுல எதெல்லாம் கேடு தருமோ அதை மட்டும் ஒதுக்கிட்டு சக்தி உள்ளது நன்மை உள்ளதை பூரா சாப்பிடுங்க அப்படின்னு குரான் வந்து அனுமதிக்குது. அவங்க ஐயா சொன்னபடி அந்த கொல்லாமையை வந்து இஸ்லாம் வந்து ஒத்துக்கிறவே இல்லை. இது சட்டம். ஆனா எது சரி, அது சட்டம் சொன்னா பத்தாதுல, அது சரியா இது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொல்லாமை இருக்கு பாருங்க, அதாவது உயிரினங்களை நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறது, அது பிராக்டிக்கலா சாத்தியமாகாத ஒரு தத்துவம். கேட்கத்தான் நல்லா இருக்குமே தவிர பிராக்டிக்கலா திங்க் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா அது அறவே சாத்தியப்படாத ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா நம்ம தண்ணி கூட குடிக்க கூடாது. தண்ணி குடிக்கலாமா? நீங்க பச்சை தண்ணி எடுத்து நீங்க சோதனைக்கு உட்படுத்தினீங்கன்னா அதுக்குள்ள ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது, தண்ணியில இருக்குது. அந்த காலத்துல நமக்கு தெரியல, கண்டுபிடிக்காம போயிட்டான். இன்னைக்கு வந்து நீங்க லேப்ல போய் பார்க்கலாம். அதை இந்த லேப்ல போய் காட்டி தண்ணியை கொடுத்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியில ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிரினங்கள், பாக்டீரியா, கிருமிகள்லாம் அது இருக்குது. அந்த உயிரினங்கள்லாம் உள்ள இருக்கும்போது நம்ம திங்கிறோம். இப்ப எதை திங்கிறீங்க? எல்லாருமே தண்ணியை குடிச்சா கூட லட்சக்கணக்கான உயிரினத்தை சாப்பிடத்தான் செய்யும். அந்த தண்ணியை வந்து சுட வச்சு குடிச்சேன்னு வைங்க, அது வெந்து போயிடும், சூப்பாயிரும், அவ்வளவுதான். பச்சை தண்ணியை குடிச்சீங்கன்னா பச்சையா சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம். சுடு தண்ணியா குடிச்சோம்னு சொன்னா சூப்பு வச்சு குடிக்கிறோம்னு அர்த்தம். உயிரினங்களை சாப்பிடாத மனுஷனே இல்ல உலகத்துல. நீங்க தண்ணி குடிக்கிறவனா மட்டும் இருந்தாலும் சரிதான், அதுல உயிர் இருக்கத்தான் செய்யுது. அப்ப உயிரினம் அது என்ன சின்னது பெருசுல பாரபட்சம்? ஆடுக்கு இருக்கிற அதே மாதிரி அத்தனை அம்சமும் பாக்டீரியா அந்த கிருமிகளுக்கு உண்டு. அதுக்கும் உணர்வு உண்டு, அதுக்கு இனவிருத்தி உண்டு, அதுக்கும் வயிறு உண்டு, அதுக்கும் கண்ணு உண்டு, அதுக்கும் காது உண்டு, அதுக்கும் இயங்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஊர்ந்து செல்லும், போகும், வளரும், பெருகும், எல்லாம் ஒரு ஆடு மாட்டுக்கு இருக்கிற அம்புட்டு அம்சமும் அந்த கிருமிகளுக்கு தான் இருக்குது. அதை நம்ம சாப்பிடத்தான் செய்கிறோம். அது போகட்டும். இன்றைய அறிவியல் உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, இந்த தாவரங்களுக்கும் உயிர் இருக்குங்கிறான். உயிர் இல்லாட்டி வளராது. உயிர் இல்லைன்னு சொன்னா எப்படி வளரும்? அதுல ஒரு உயிர் இருக்க போய் தானே செய்யுது, வளருது, அப்புறம் பூக்குது, காக்குது, அப்புறம் கனியுது, அப்புறம் அழுகுது, விழுகுது, எல்லாம் நடக்குதுல. இதெல்லாம் எதனால நடக்குது? இதெல்லாம் மூப்பு. இந்த இதுல அப்படிலாம் நடக்காது. இந்த பலகை இருக்கு பாருங்க, இது வந்து காய்க்காது, வளராது, இது உசுறு இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அப்ப நம்ம கத்தரிக்காய் சாப்பிடுறோம்னா அதுல உயிர் இருக்கா இல்லையா? அதுல உயிர் இருக்குது. உருளைக்கிழங்குல உயிர் இருக்குது, தக்காளியில உயிர் இருக்குது. அதுக்கு தான் தெரியும் அதனுடைய துன்பம், நமக்கு தெரியாது. சின்ன கிருமிகள் அழுகுறது நமக்கு விளங்காது. நீங்க ஆட்டை அடிச்சீங்கன்னா அது வந்து அடியில கத்துறது பேண்ட் ஒரு சத்தம் இருக்கும். அந்த காதுல வந்து அதனுடைய தைராய்டு எல்லாம் அப்படி கடவுள் அப்படி அமைச்சு வச்சுக்கிறனால சத்தம் வெளியே கேட்குது. எலியை பிடிச்சி மிதிங்க சத்தமே வராது. சத்தம் வரலங்கிறதுனால வேதம் இல்லைன்னு அர்த்தமா? சில பிராணிகள் சத்தம் போட நமக்கு விளங்காது. அந்த மாதிரியான உயிரினங்கள் அங்கேயும் துடிக்கத்தான் செய்யுது. அதை நீங்க விளங்கிக்கிறணும். தொட்டார் சினுங்கின்னு ஒரு இலை இருக்குது, இப்படி தொட்டோன்னு சுருங்கிக்கிறோம். நீங்க பார்த்திருப்பீங்க, தொட்டார் சுருங்கிம்பாங்க, சில பக்கத்துல தொட்டார் சினுங்கிம்பாங்க. அந்த மரத்துக்கிட்ட அப்படி தொட்டோன்னு என்ன செய்யணும், விரிஞ்சாப்புல இருக்கும் இலை, தொட்டோன்னு என்ன செய்யும், இப்படி சுருங்கிக்கிறோம். பார்த்திருக்கீங்களா இல்லையா? இன்னும் சொல்ல போனா அந்த சூரியகாந்தி பார்த்திருக்கீங்களா? சூரியகாந்தின்னு ஒரு பூ இருக்குது. அதுக்கு பேரே சூரியகாந்தி, சூரியனுடைய காதலி. காந்தின்னா காதலின்னு அர்த்தம், காந்தம் இருப்பு. அப்ப சூரியனுடைய காதலின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறான். ஏன் அப்படி வச்சிருக்கிறான்னு கேட்டா, காலையில பாத்தீங்கன்னா இங்கிட்டு இருக்கும், கிழக்க நோக்கி இருக்கும் காலையில. ஏன்னா சூரியன் கிழக்க இருக்கிறதுனால சூரியன் இப்படி வரும்போது இப்படி வந்துடும். சூரியன் இப்படி வருதுன்னு வைங்க, இப்படி இருக்கு அந்த பூ. சூரியகாந்தி பூ என்ன இப்படி அதை சூரியனை காதலிக்கிறான். அப்படி சூரியன் இப்படி வரும்போது இப்படி திரும்பிக்கிறோம். அது மறையும் போது இப்படி இருக்கும் அந்த பூ. ராத்திரில இப்படி போயிடும். சூரியன் கீழே போகணும்னு அப்படி ஆடி போய் புருஷன் இல்லாம பொண்டாடி விதவை போயிடும். அந்த மாதிரி இப்படி போய் தொங்கி போயிடும். மர காலில் இப்படி எந்திரிக்கும் ஃப்ரெஷ்ஷா. அப்ப இந்த சூரியனை போய் காது இது உசுறு இல்லாமையா என்னமோ ஒரு உணர்வு இருக்கு, விளங்குதுல. மேகமான நேரத்துல சூரியகாந்தி பூவை வச்சுக்கிட்டு நம்ம திசையை கண்டுபிடிச்சிடலாம், நேரத்தை கண்டுபிடிக்கலாம். சூரியகாந்தி நமக்கு கூட தெரியாது, மேகம் மறைச்சிருக்கு, அது கரெக்டா கண்டுபிடிச்சிடும். இந்த இடத்துல சூரியன் இருக்குங்கிறத அது விரிஞ்சு இப்படி காட்டும். அப்ப இது 11 மணியா இருக்கும், இப்படி இருந்தா அது 12 மணியா இருக்கும், இப்படி சாஞ்சிருந்தா அது வந்து 2 மணியா இருக்கும்னு சொல்லி சூரியகாந்தி பூ வச்சுக்கிட்டு நம்ம வந்து டயத்தை நிர்மாணிக்கலாம். சூரியனை நம்ம பார்க்க முடியல, அது கரெக்டா நம்மளோட இவ்வளவு சார்பா பாக்குதுன்னு பாருங்க. அப்ப இது உயிர் இல்லாமையா? அது எப்படி? அப்ப சூரியகாந்தி பூல எண்ணெய் எடுத்து சாப்பிடுறோம் எப்படி? சூரியகாந்தி என்ன கொழுப்பற்றது விளம்பரம் பண்ணி விற்கிறான், அதை எப்படி நம்ம சாப்பிடுறது? எல்லாத்துலயும் உயிர் இருக்குங்க, வாழ முடியாது மனுஷன். அதை விட்டுருங்க. நீங்க வந்து இப்ப கண் பார்வை இல்லைன்னு போறீங்க, கண் பார்வை கம்மியா இருக்குன்னு டாக்டர் என்ன சொல்லுவாரு? மீன் சாப்பிடுங்க பாரு. ஐயா நான் வந்து சைவம், அப்படியா மீன் மாத்திரை தரேன் சாப்பிடுங்க பாரு, வாங்கி சாப்பிடுறோம். அது என்ன, இது என்ன மீன், என்ன மீன் மாத்திரை என்னங்கிறேன். மீன்ல இருந்து உள்ள ஆயில் எடுத்து தான் அவன் டீப்புல அடைச்சி மாத்திரையா விற்கிறான். மீன்ல எடுக்கிற ஒரு ஆயில் தான் அது. அப்ப மீனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு மீன் எண்ணெயை சாப்பிடுறோம், அந்த மாத்திரையை சாப்பிடுறோம். இதெல்லாம் விளங்கிக்கிறணும். மனிதனுக்கு தேவையான சத்து புரோட்டீன் அதிகமா இதெல்லாம் கிடைக்குது. இன்னும் சொல்ல போனா 90% மக்கள் அசைவமா சைவமா? 90% மக்கள் என்ன சாப்பிடுறாங்க? நடைமுறைக்கு சாத்தியமா இருந்தா அதிகமான மக்கள் கடைபிடிக்கணுமா இல்லையே? இன்னும் சொல்றேன் கேளுங்க, இந்த அசைவத்தையும் சைவத்தையும் சேர்த்து சாப்பிடுறதுனாலதான் சைவம் சாப்பிடுற ஆளுங்க உலகத்துல வாழ முடியுது. எல்லாரும் அசைவமா மாறணும்னு வைங்க, சைவமா உருளைக்கிழங்கு 200 ரூபா விற்கும். நாங்க இந்த கறி மீன் இப்படி நடந்துக்கிறதுனாலதான் விலை ஏறாம இருக்குது. எல்லாரும் உருளைக்கிழங்கு போய் கேட்டோம்னா விலை ஏறுமா ஏறாதா? எல்லாரும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பருப்பு சாம்பார்னா பருப்பு 300 ரூபா, கத்திரிக்காய் 200 ரூபான்னு வித்து போயிடும், வாழ முடியாது. அப்ப நிறந்து பலவிதமான உணவுகளை அப்படி இப்படி இப்படி கலந்து மீன் அப்படின்னு சாப்பிடுறதுனாலதான் எல்லாமே சமமான முறையில வாழ முடியுது. இல்லைன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட உணவைத்தான் எல்லாரும் சாப்பிடணும்னு முடிவெடுத்தீங்கன்னா மனிதன் உலகத்துல வாழ முடியாது, செத்து போயிருவோம். நிறைய பொருள்கள் கிடைக்காம போயிடும். அதனால சைவம் சாப்பிடுற மக்களுக்கு கூட அசைவம் சாப்பிடுற மக்கள் உதவி செய்யறாங்கன்னு நினைக்கணும். இப்ப நாங்கெல்லாம் இந்த ஆடு மாடு திங்கிறனால உங்களுக்கு கத்திரிக்காய் கிடைக்குது. நாங்க வாடுக்கிட்டு நாங்களும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்குன்னு போனா அது கிடைக்காம போயிடும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? சைவத்தை விரும்பக்கூடிய மக்கள் நன்றி செலுத்தணும். இவங்க எல்லாம் வராதனால நமக்கு சீப்பா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் போட்டிக்கு வந்தாங்கன்னா என்ன வருது அப்படி நினைச்சுக்கணுமே தவிர அதான் அதுக்கு உள்ள வழக்கம்.